இஸ்லாம் ட்ரஸ்ட் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியின் தலைவர் அருமை அண்ணன், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர், இருந்து கொண்டிருப்பவர் அண்ணன் குலாம் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கு தொடக்க காலம் முதலே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அண்ணன் சின்னசாமி அவர்களோடு எனக்கு பழக்கம். ஒரே அமைப்பிலே இணைந்து வேலை செய்திருக்கிறோம், பணி செய்து கொண்டிருக்கிறோம், சமூக பணி. அன்றிலிருந்தே இதே மனநிலையை அப்பொழுதிலிருந்தே தெரியப்படுத்தி வந்திருந்தவர். பெரியார் மையம் என்கின்ற ஒரு அமைப்பை துவக்கி அதன் மூலம் பெரியாரினுடைய கருத்துக்களை புத்தகங்களாக வெளியிட்டவர். அன்றிலிருந்து ஒத்த பார்வையோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தோம். அதை தாண்டி அதுக்கப்புறம் தான் ஒரு ஏதோ ஒரு ஞானம் வந்துதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம் ஒரு நிகழ்வு. அதுக்கெல்லாம் வழிகாட்டியா அதுக்கு ஒரு தூண்டுதலா இருந்தவர் அண்ணன் சின்னசாமி அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நல்வழி காட்டியதற்காக. அதே மாதிரி இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் சலாம்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருமையான இந்த ஒரு நிகழ்வு சென்னையிலே அண்ணன் குலாம் அண்ணன் அவர்களோடு பங்கேற்க வேண்டிய நிகழ்வுகள் நிறைய கூப்பிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே பல் பல்வேறு விதமான சமூக பணிகள் காரணமாக தான் என்னால் வர முடியல. அண்ணனோட எப்பவுமே தொடர்பில் இருக்கணும், அண்ணனோட எப்பவுமே கூட இருக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. ஆனா அவருடைய கருத்துக்களை அடிக்கடி நிறைய தேவைகள் ஏற்படுது. அப்பப்போ அவருடைய புத்தகங்கள் மூலமா தான் நான் தெளிவு தெளிவுபடுத்திக்குவேன். என்னுடைய என்னுடைய தேடல்களுக்கு அவர் புத்தகங்கள் மூலமா தான் நான் தெளிவுபடுத்திக்குவேன். அது மட்டும் இல்லாம அண்ணன் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்காரோன்னு எனக்கு ஒரு ஐயம். இந்த கற்கரை பத்தி எழுதின புத்தகம் எல்லாமே அவ்வளவு ஆழமான புத்தகங்கள், அவ்வளவு உண்மையான, எங்கேயுமே வெளியே வரல. வெளியே வந்து அது ஒரு பேசு பொருளா மாறல. மாத்த உடலையோன்னு கூட எனக்கு சந்தேகம் இருக்கு. மாத்த உடலை இந்த சமூகம், பொது சமூகம் வந்து அதை மாத்த உடலை, அதை மறைக்க பாக்குறாங்க. அதை இனியும் வெளியே கொண்டு வந்து அது ஒரு பேசு பொருளா மாத்தினாக்கா நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வு அது அமையும். அந்த மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு சமூக நோக்கம் மட்டுமில்ல, உலகத்திலேயே உலகத்தையே தன்னுடைய கைக்குள்ள வச்சிருக்கிற ஒரு அற்புதமான மனிதர். நம்மளுக்கெல்லாம் கிடைச்சிருக்க ஒரு பொக்கிஷன்னா அண்ணன் குலாம் அண்ணன் தான். அவர் பல தலைவர்களை உருவாக்கியிருக்காரு, பல தலைவர்களுக்கு அவர் வந்து பயிற்சியாளராக இருந்திருக்கார். அதை யாராலுமே மறக்க முடியாது. இப்பவும் நிறைய தலைவர்கள் சொல்லுவாங்க அதை பத்தி. அந்த மாதிரியான அண்ணனுடைய நிகழ்ச்சியில நான் பங்கேற்கிறது எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா நான் இதை நினைச்சுக்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே ஜாதி அப்படிங்கிறதுல இருந்து தொடங்கினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு பாகுபாடு, உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு ஒரு சிறுமைத்தனமான ஒரு எண்ணம் ஜாதிங்கிற ஒரு ஒரு அமைப்பு இந்தியாக்குள்ள மட்டும்தான் அது உருவாகி இருக்கு. இந்தியாக்குள்ள மட்டும்தான் அது நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. வேறு நாடுகள்ல அது வந்து நிற நிறங்களா இருந்திருக்கே ஒழிய, நிற வேறுபாடுகளா இருந்திருக்கே ஒழிய ஜாதியா இருந்தது கிடையாது, இருந்ததா எனக்கு தெரியல. ஆனா இந்தியால மட்டும்தான் காலங்காலமா ஜாதிங்கிற அமைப்பு வந்து மிக வேரூன்றி இருந்துட்டு இருக்கு. அண்மையில ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து தீண்டாமை, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல வந்து இந்தியா தமிழ்நாட்டுல அளவு தான் அந்த ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல தொண்ணூத்தி எட்டு வகையான தீண்டாமை கொடுமைகள் தமிழ்நாட்டு அளவுல இருந்துட்டு இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. பொதுப்பாதையில நடக்க முடியாத தீண்டாமை கொடுமை இன்னி தாழ்த்தப்பட்ட மக்களான மக்களுக்கு இரு இன்னி இருந்துட்டு இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. செல்போன்ல பேசிட்டு ரோட்ல நடக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய பல்லு பறைய சக்கிலியர்கள் மக்கள் வந்து இன்னி செல்போன் பேசிட்டு ரோட்ல நடக்க முடியாத சூழல் இன்னி இருக்கிறதா ஆய்வு சொல்லுது. பொது தண்ணி பொது தண்ணி பைப்புன்னு சொல்றோமே, இதை கவர்மெண்ட் போட்டிருக்க பைப்புல வந்து இன்னி தண்ணி பிடிக்க முடியாத சூழல் வந்து கிராமங்கள்ல இன்னி பல கிராமங்கள்ல இருக்கிறதா சொல்லுது. கோயில்ல நுழைய முடியாத கொடுமை இருந்துட்டு இருக்குது. இப்படி தொண்ணூத்தி எட்டு வகையான கொடுமைகள் இந்த நா இந்த நாட்டுல இருந்துட்டு இருக்கிறதா இங்க இந்த ஆராய்ச்சி ஆராய்ச்சி முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கொடுமைகள் எல்லாம் எப்போ இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து மாறாப்புக்காக வேண்டி நம்ம பெண்கள் வந்து மாறாப்பு போடணும், ஜாக்கெட் போடணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு போராட்டம் நடத்தியிருக்கோம். எவ்வளவு கேவலமான ஒரு போராட்டமா அது இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. கேவலத்துக்கு எதிர்த்து நம்ம போராடி இருக்கோம். மாறாப்பு பெண்கள் மாறாப்பு போடணுங்கிறதுக்காக போராட்டம் பண்ணியிருக்கோம். அவ இந்திய கட்டமைப்பு அவ்வளவு மோசமா இருந்திருக்கு. உடன்கட்டை ஏறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, ஏன்னா ஆண் இறந்துட்டா அவன் கூடயே அதே சிதையில எரிக்கிற நெருப்புல பெண்களை தள்ளி விடுற கொடுமை இந்த நாட்டுல இருந்திருக்கு. அதை எதிர்த்து நம்ம போராடி இருக்கோம். போராடி தான் அதுக்கெல்லாம் நம்ம வென்று இருக்கிறோம். ஆனா நாங்க கேட்கிற கேள்வி எல்லாம், எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே போராடிட்டே இருக்க போறோம்? எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே தாழ்த்தப்பட்ட மக்களாகவே இருந்துட்டு இருக்க போறோம்? அதுதான் எங்களுடைய கேள்வி எல்லாம். தாழ்த்தப்பட்ட மக்கள்னாக்கா என்ன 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 வித்தியாசம் இருக்குது? மற்றவர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? எந்த விதத்துல கை என்ன ஒரு கை கம்மியா இருக்கா? இல்ல ஒரு கண்ணுல தான் பார்வை இருக்கா? இல்ல ஒரு ஒரு என்ன நம்மளுடைய பேசுற பேச்சுல ஏதாச்சும் வேற வேற வார்த்தைகள் வருதா? தானா வருதா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிறப்பின் அடிப்படையில இங்க வந்து ஒரு மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்க நிரு தீர்மானிக்கிறாங்க. இங்க இந்திய அமைப்பு தீர்மானிக்குது. அதை வந்து இந்திய அமைப்புங்கிறத விட இந்து மதம் அப்படி தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி தான் சனாதன மதம் அதை அப்படி தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இருக்காங்க.
சனாதனம் தீர்மானிக்குதுன்னு சொல்லி அத்தனை பேர்த்தையும் நம்ப வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இத அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லி ஒரு பிரிவை உருவாக்குறதுக்கு காரணமே ஏதோ புத்தகத்துல எழுதி வச்சது எல்லாம் கிடையாதுங்க. மனுஸ்மிருதி புத்தகத்துல இருக்குது. சுவையான உணவை சாப்பிடக்கூடாது ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவன் இருக்குது. சூடான உணவை சாப்பிடக்கூடாது தாழ்த்தப்பட்டவன் சொல்லிட்டு இருக்குது. அவன் வீடு சுத்தமா இருக்கக்கூடாதுன்னு மனுஸ்மிருதியில இருக்கு. அதையெல்லாம் தான் இன்னைக்கும் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நடைமுறைப்படுத்தி கொடுமைகளை அனுபவிக்க வைக்க வேண்டும் என்கின்ற நிலையிலேயே இன்னும் இருந்துட்டு இருக்குது. அதுலெல்லாம் தான் விடுபட்டு வரணும்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை நாங்க வெந்து ரொம்ப கே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையிலிருந்து அந்த நிலையிலிருந்து அவங்கள ஒவ்வொரு நிகழ்வுக்காகவும் அவங்களுடைய ஒவ்வொரு தீண்டாமை கொடுக்க கொடுமைகளுக்காகவும் நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா தீண்டாமை ரோட்ல நடக்க நடந்து போயிட்டு இருக்கிற ஒருவனை கூட்டிட்டு வந்து ரோட்ல நடக்க கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னான்னாக்கா அவன் மேல வந்து நம்ம வந்து ஒரு புகார் வைக்கலாம். நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் வைக்கலாம். இப்படி இவன் சொல்றான், தீண்டாமை பெருங்குற்றம்னு சட்டம் சொல்லுது, தீண்டாமை ஒரு தீண்டாமை ஒரு என்ன தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவப்பட்ட செயல் சொல்லி சொல்லுது, அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுவிக்கணும்னு சொல்லிட்டு முதல் பக்கத்திலேயே பாட புத்தகத்துல முதல் பக்கத்திலேயே எழுதியிருக்காங்க. அதன் அடிப்படையில நம்ம போய் போலீஸ் கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறோம். என்ன வந்து இவன் பல்லு பறைய சக்கிலிய சொல்லிட்டு தீண்டாதவனா என்ன பாக்குறான், அந்த ரோட்ல நடக்க கூடாதுன்னு சொல்றான், அவன் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நம்ம போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறோம். காவல் நிலையம் என்ன பண்றாங்கனாக்கா, காவல் நிலையத்திலேயே இது சகஜமான ஒண்ணு, ஈஸியா கடந்து போறது ஒண்ணு, அதை பத்தி அவங்களுக்கெல்லாம் பெரிய அக்கறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் பெரிய ஒரு பெரிய ஒரு குற்றமாவே அவங்க எல்லாம் நினைச்சது கிடையாது இப்ப நாள் வரைக்கும். அதுக்காக நாங்க வந்து சொல்லி அந்த ஊர்ல இருக்க ஒரு நாலஞ்சு பேர் பெரிய ஆள்கிட்ட சொல்லி ஒரு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது அங்க வந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கே இங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. சட்டத்தின்படி நடன்னு காவல்துறையை சொல்றதுக்கே நாங்க ஒரு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அந்த நிலைமையில தான் இந்த நாடு இன்னும் இருந்துட்டு இருக்கு. அந்த சூழல்ல தான் இன்னும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தாழ்த்தப்பட்ட மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சட்டப்படி நடன்னு சொல்லி காவல்துறையை வலியுறுத்துறதுக்காகவே நாங்க வந்து ஒரு நாள் எங்களுடைய வேலைகள் எல்லாம் விட்டு போராட்டம் பண்ண வேண்டிய போராட்டம் பண்ண வேண்டிய சூழல் இன்னும் நிலவிட்டு இருக்கு. போராட்டம் பண்ணா அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்பி கிட்ட பேசுவான். டிஎஸ்பி வந்து இல்ல பரவாயில்ல விட்டுரு, இந்த மக்கள் தானே போராட்டம் பண்ணா. ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் இருந்தாக்கா கண்டுக்க மாட்டான். அதே ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் போராட்டம் பண்ணாக்கா அப்பதான் கண்டுகிட்டு அங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவான். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா அவன் கைது பண்ண மாட்டான், குற்றவாளியை கைது பண்ண மாட்டான். குற்றவாளியை கைது பண்றதுக்கு திருப்பி நாங்க பல தடவை கலெக்டர் கிட்டையும் எஸ்பி கிட்டையும் போக வேண்டியது இருக்கு. அப்படி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நெருக்கடி, நம்மளுடைய மக்கள் திரளினுடைய நெருக்கடி, அரசியல் கட்சிக்காரங்களுடைய நெருக்கடி இருந்தா மட்டும்தான் வந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாமே வந்து அந்த ஆளை கைது பண்றதுக்கு வரும். அந்த ஆளை கைது பண்றதுக்கு குறைஞ்சது ஒரு நாலு மாசம் ஆயிரும். ஒரு குற்றவாளியை கைது பண்றதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றதுக்கு நாலு மாதம், குறைஞ்சது நாலு மாசம் ஆகும். இதை வந்து நாங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வன்கொடுமை நிகழ்வுலையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது எங்களுக்கு வழக்கமாயிடுச்சு. ஒவ்வொரு நிகழ்ச்சி பார்க்கறது, அதை பேசுறது எங்களுக்கு வழக்கமாயிடுச்சு. அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த அப்படி தொடர்ந்து நடந்துட்டு இருக்க இதை பார்த்து பார்த்து எங்களுக்கு சலிச்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னாக்கா, தீண்டாமை வன்கொடுமை அவனை கைது பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு இது காம்பன்சேஷன் உதவின்னு சொல்லிட்டு ஒரு தொகையை தருவாங்க, ஒரு தொகையை தருவாங்க. தீண்டாமை இவர் மேல தீண்டாமை நடந்திருக்கு, அதனால இவருக்கு ஒரு தொகையை கொடுக்கலாம்னு சொல்லி அரசு முடிவு பண்ணி ஒரு தொகையை தருவாங்க. அந்த தொகையை கொடுத்து அந்த தொகையை நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னாக்கா, வாங்கிட்டு அப்புறம் கேஸ் நடக்கும், கேஸ் நடக்கும். அவன் வந்து ஒரு ரெண்டு மாசத்துல விடுதலை ஆயிடுவான், குற்றவாளி விடுதலை ஆயிட்டு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் கேஸ் நடக்கும். அந்த கேஸ்ல என்ன நடக்கும்னாக்கா, கேஸ்ல வந்து வழக்கறிஞர் நம்ம வழக்கறிஞர் இருப்பார், நம்ம வந்து அரசு வழக்கறிஞர் தான் நம்மளுக்காக வாதாடுவாரு. அவரு அவங்களுக்கு சாதகமா மாறிடுவாரு. அவங்களுக்கு சாதகமா மாறி அந்த கேஸனுடைய தன்மை அவங்களுக்கு குற்றவாளிக்கு ஆதரவா மாறிடும். அவரு ஈஸியா அந்த இருந்து அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகி போயிடுவார். நம்மளுடைய யாரு குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிட்டு நான் தீண்டாமை ஏற்படுத்தினவரு ஈஸியா அந்த வழக்கிலிருந்து விடுதலை ஆகி போயிடுவார். இந்த மாதிரிதான் நூறு வழக்கு நடந்துச்சுனாக்கா தமிழ்நாட்டுல அதுல மூணு விழுக்காடு வழக்குகள் மட்டும்தான் தண்டனைக்குள்ளாக்கப்படுது. தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு வந்து குற்ற குற்றம் நிரூபிக்கப்படாமல் குற்றவாளிகள் தப்பிக்கப்படுகிறார்கள். இதுதான் வன்கொடுமை வழக்குல இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு யதார்த்தமான உண்மை. ஆக வன்கொடுமை வழக்குகளிலும் நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவு இல்லை, சாதகமான ஒரு ஒரு நடைமுறை இங்க இல்லை. அந்த சூழல் தான் இனி இருந்துட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, அதுக்கப்புறம் நம்ம என்னன்னாக்கா என்ன சொல்ல வரோம்னா, ஒரு ஒரு வழக்கு நடந்தாக்கா ஒரு குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தான்னாக்கா அவனுக்கு தண்டனை மூலமா அவன் மனநிலை மாறி இருக்கணும், மனநிலை மாறி இருக்கணும். அவன் ஜாதி அடுத்த நாள்ல இருந்து அவன் வெளியில இருந்து வெளியே வந்தான்னாக்கா ஜாதி வேறுபாடுகள் இல்லாத ஒரு நபரா, தீண்டாமை வன்கொடுமை இனிமேல் செய்யக்கூடாத ஒரு நபரா வெளியே வந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லை, இனி வன்மம் அவனுக்கு அதிகமாகுது. ஏண்டா சக்கிலி நாய, ஏண்டா பல்ல நாரைய பாய பறைய நாய, என்னையே எதிர்த்து நீ கேஸ் கொடுப்பியாடான்ட்டு திருப்பி வந்து அந்த மாதிரி தாக்குதல் நடத்தியிருக்கான். அந்த மாதிரி தாக்குதல் நடத்தியிருக்கான். அப்படி நடந்ததுதான் கோயம்புத்தூர்ல செவிடந்தாடி முருகேசன்கிறவரு பேருந்துல ஒன்னா உட்கார்ந்து பயணம் செய்ததற்காக அடித்துக் கொல்லப்பட்டவன் செவிடந்தாடி முருகேசன்கிறவன். வெளியே வந்து திருப்பி குற்றவாளியே குற்றவாளியே வெளியே வந்து திருப்பி வந்து மூணு பேர் சேர்ந்து இவனை கொன்னு இருக்காங்க. முருகேசன்கிற ஒரு அருந்ததி இவனை கொன்னாங்க. பேருந்துல அவன் மனைவிய ஒரு பிற்படுத்த ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் கூட இணையா உட்கார வச்சதுதான் எங்க தப்பு. அவங்க கர்ப்பிணியா இருந்தாங்க. பேருந்துல பயணப்பட்டுட்டு போகும்போது அவங்களுக்கு வலி ஜாஸ்தி ஆகுது, பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்காங்க. முருகேசன் சொல்லிட்டு ஒரு நபர் உட்கார வச்சதுக்கு அங்க இருக்க பிற்படுத்த ஜாதிக்காரங்க எனக்கு இணையா உன் பொண்டாட்டியை கொண்டு வந்து என் கூட உட்கார வைப்பேடா, கவர்மெண்ட் பேருந்துல கவர்மெண்ட் பஸ்ல உட்கார வச்சது கேட்டு அடிச்சு அவன் வெளியே வந்தவன் வெளியே வந்து திருப்பி மூணு பேர் சேர்ந்து எங்க மேல எல்லாம் கேஸ் கொடுக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சாடான்னு கேட்டு கொன்னான்.
அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வழக்குலையும் தீண்டாமை வழக்கு ஒவ்வொன்றுலயும் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஏதோ அங்கங்க இருக்கிற இயக்கங்கள் முன்னெடுப்புல தான் இந்த மூணு மூணு பர்சன்டேஜ் நம்ம நீதிமன்றத்துக்கு போய் நம்மளுக்கு சாதகமா தீர்ப்பு கொண்டு வர்றதுக்கு முடியுது. அது மூணு பர்சன்டேஜ் தான். மிச்ச தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான தீர்ப்புகள் தான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறை. ஆக வன்கொடுமை வழக்குகள், இந்த வன்கொடுமை, இந்த அரசு கொண்டு வந்த வன்கொடுமை தீர்ப்புகள் எல்லாமே வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சாதகமா இல்ல, அது வெறும் ஏற்றளவுல தான் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன ஒரே என்ன தீர்வா இருக்க முடியும்? ஏதாச்சும் ஒவ்வொரு நீங்க நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவங்ககிட்டயும் போய் பேசி பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நாளாவது ஒரு நாள் நான் வந்து மனிதனா வாழ்ந்து வாழ்ந்து பார்க்கணுங்கிறதான் அவனுடைய ஆசையெல்லாம் இருக்கும், வேற எதுவுமே இல்லை. ஒரு நாளாச்சும் நான் வந்து மனுஷனா இந்த ரோட்ல நடக்கணும், மத்தவனுங்கெல்லாம் எங்களை பார்க்கணும் அப்படிங்கறத அவனுடைய ஆசையா இருக்குமே ஒழிய டெய்லி சாப்பிடறதுக்கே அவன் போராடிட்டு இருப்பான். டெய்லி அவனுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய போராட்டம், அவனுடைய வாழ்க்கையை கழிக்கிறதே மிகப்பெரிய போராட்டம். ஏன்னா ஜாதிய ஜாதியத்துக்கு எதிராக நின்று போரா அவன் வாழ்க்கையை தள்ளிட்டு போக வேண்டியது. இந்த மாதிரியான தொடர் போராட்டங்கள்னால அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த சூழல்ல தான் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க கிட்ட வந்து இங்க இருக்கிற தலித் அமைப்புகள் மிகப்பெரிய தவறை செஞ்சுட்டு இருக்காங்க இப்பத்து வரைக்குமே. அவங்களுக்கு அம்பேத்கர் படிச்சிருக்காங்களா, தந்தை பெரியார படிச்சிருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியல. தெரிஞ்சிருந்தாக்கா கட்டாயம் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க மக்கள் கிட்ட, இதுதான் உனக்கான தீர்வுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் இந்த தீண்டாமை கொடுமைகள் எல்லாம் கடைசி வரைக்கும் அனுபவிச்சுட்டு நீ எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி எங்காவது சொல்லியிருக்காரா? ஒண்ணும் கிடையாது. தந்தை பெரியார் மிக எளிமையா சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. அவன் தீண்டாமை கொடுமைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கான்னா அதுல இருந்து விடுதலை பெறதுக்கு ஒரே வழிதான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது என்ன வழின்னு சொல்லி சொன்னாக்கா, இந்து மதத்திலிருந்து விடுதலை பெறுவது அப்படிங்கிற ஒரே வழிதான். இந்து மதம் இருக்கிறதுனாலதான் நான் வந்து சக்கிலியனா இருக்கிறேன். இந்து மதம் இருக்கிறதுனால தான் நான் வந்து பல்லு பறையனா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். கூனி குறுகி எந்தவித அடிப்படை உரிமைகளையும் பெறாம எல்லாத்துக்கும் அடிமைகளா இருந்து காலம் காலமா வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் மட்டுமல்ல, என்னுடைய குழந்தைகள் உட்பட காலம் காலமா என்னுடைய குழந்தைகளையும் அடிமைகளா பெத்து போட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. அப்போ அதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு, ஏன்னா இங்க வந்து சாதியத்தை மீறி இந்திய கட்டமைப்பை ஒருத்தராலும் தகர்க்கவே முடியாது. ஜாதியத்தை மீறி எதையுமே இங்க நடைமுறைக்கு கொண்டு வரவே முடியாது. அப்போ அதுல இருந்து மீறினா மட்டும்தான், அதுல இருந்து விலகி போனா மட்டும்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். ஜாதிங்கிற ஒரு அமைப்பை ஏதோ கையில பூட்டி வச்ச விலங்கு கிடையாது. நம்ம கண்ணுல பாக்குறதுக்கு, கண்ணுல பார்த்து அவனுக்கு பூட்டி இருக்கு, கையில பூட்டி விலங்கு பூட்டி வச்சிருக்கு, அவனிலிருந்து விடுவிக்கிறதுங்க. இது ஒவ்வொருத்தனுடைய மனதுல பூட்டின, அவனுடைய மூளையில பூட்டின விலங்கு அது. அவனுக்கே தெரியாது. இப்ப மு க ஸ்டாலின் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் நாமக்கல்ல ஒரு வீட்டுல வந்து டீ குடிச்சிருக்காரு. அது யாருடைய வீடுனாக்கா அருந்ததியனுடைய வீட்டுல போய், டாக்டர் தான் அருந்ததியர் டாக்டர், அவங்க வீட்டுல போய் டீ குடிச்சிருக்காரு. உடனே பத்திரிகையில செய்தி வருது, அருந்ததியர் வீட்டில் மு க ஸ்டாலின் தேநீர் அருந்தினார், தமிழக முதல்வர் தேநீர் அருந்தினார், பத்திரிகை செய்தி.
ஒரு டாக்டர் வீட்டில் தேநீர் அருந்தினார் போறல, அருந்ததியர் வீட்டில் தேநீர் அருந்தினார் போதும். இது வந்து இவங்களுக்கு பெருமை. அவங்களும் அதை முதலமைச்சர் கூட கண்டிச்சிருக்கலாம், இப்படி ஏன் போடுற, நான் ஒரு டாக்டர் வீட்டில் தானே போய் தேநீர் குடிச்சேன்னு கூட கண்டிச்சிருக்கலாம். அவருக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஏன்னா அவங்க ஈஸியா கடந்து போயிடுவாங்க. இது அவருக்கும் தெரியாம அவருடைய மூளையிலே பூட்டப்பட்டிருக்கிற விலங்கு, அவருக்கே தெரியாது, கடந்து போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே நினைக்க மாட்டாங்க. ஆக காலம் காலமாக நாம வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அடிமைகளாகத்தான், பிறருக்கு அடிமை செய்யும் சேவகர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது மனுஸ்மிருதி எழுதி வச்சிருக்கிற சட்டம். அதை முறியடிக்கணும்னாக்கா இஸ்லாம் ஒண்ணுதான் தீர்வுன்னு சொல்லி தான் நாங்க முடிவெடுக்கணும். இது நாங்க முடிவெடுத்தது இல்ல, தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் சொல்லி காமிச்ச வழி. அதை வந்து தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுகிற அமைப்பினுடைய தலைவர்கள் உணர்ந்து எடுத்து சொன்னாலே போதும், இது மிகப்பெரிய வெற்றி பற்றி. அதை செய்ய தயங்குறோம் நம்ம. சொன்னா தனக்கு பின்னாடி கூட்டம் இருக்காதுங்கிற ஒரு பயமோ என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கோ என்னன்னு தெரியல, அப்படி நம்ம தயங்கிட்டு இருக்கோம். ஆனா அதையெல்லாம் முறியடிச்சு தான் வெளியே வந்துட்டு இருக்கோம். வெளியே வந்துட்டா இன்னி நான் எடுத்த முயற்சியின் அடிப்படையில பல்வேறு இளைஞர்களுக்கு எங்கேயாவது ஒருத்தர் ஒரு இந்து ஒரு அருந்ததியர் பையன் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்க முடியுமா? எங்காவது வாய்ப்பு இருக்கா? அவன் வந்து இஸ்லாமியனா மாறினானாக்கா, ஒரு இஸ்லாத்தை பத்தி படிச்சுட்டான்னாக்கா அவனுக்கு பொண்ணு கொடுக்க இஸ்லாமியர்கள் ஆயிரம் பேர் தயாரா இருக்காங்க. அப்படி திருமணமும் கோயம்புத்தூர்ல நிறைய நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆக மிக எளிமையாக இதை கடந்து போக முடியும். எளிமையாக ஜாதியை ஒழிக்கிறதுக்கான வழியை நம்ம கடைபிடிக்க முடியும். ஆனா அதையெல்லாம் தவிர்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம தவிர்த்துட்டு இருக்கோம். அந்த தவிர்ப்பை அந்த தவிர்ப்பை முறியடிக்கிற விதமா, அதை உடைக்கிற விதமா தான் தந்தை பெரியாரினுடைய கொள்கையும் அம்பேத்கரினுடைய கொள்கையும் நம்மளுக்கு உறுதியா இருக்கு, உறுதுணையா இருக்கு. இதை தான் நான் சொல்லிக்க விரும்புறேன். சரி, அதுதான் நான் ஏன் இஸ்லாத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி அடுத்த கேள்வி வரும். ஏற்கனவே நிறைய மதங்கள் இங்க இருக்கு, பௌத்தம் இருக்கு, பௌத்திஸ்டா புத்திஸ்டா போலாம், இல்ல கிறிஸ்துவம் இருக்கு, கிறிஸ்துவனா போய்க்கலாம். ஏன் நம்ம இஸ்லாத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னாக்கா, கிறிஸ்துவத்துக்கு போனா கூட அங்கேயும் கூட பல்வேறு வகையான கல்லறைகள் இருக்குது. இன்னும் அந்த கல்லறைகள் இருந்துட்டு தான் இருக்கு. சக்கிலி சக்கிலி கிறிஸ்துவன்ட்டு இருக்குது, ஆதி திராவிட கிறிஸ்துவன்ட்டு இருக்குது, வன்னியர் கிறிஸ்துவன்ட்டு கல்லறை இருக்குது. அங்க வந்து இந்த கிறிஸ்துவனை புதைக்க முடியாது, பார்க்க முடியாது. அந்த நிலை இன்னும் இருந்துட்டு இருக்கு. எல்லா ஊர்லயும் அப்படிதான் இருக்கு நிலைமை. அதே மாதிரி இங்க பௌத்தத்துக்கு போனாக்கா பௌத்தம் ஒரு பெரிய ஒரு மார்க்கமா இல்ல. இன்னொரு இன்னொரு பௌத்தம் யாருன்னு நம்மளால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது சூழல்ல நம்ம இன்னும் இருந்துட்டு இருக்கோம். அதனால அது ஒரு கலப்பினம் ஏற்பட முடியாத ஒரு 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 சேர்ந்து வாழ்ற ஒரு இனமா இல்ல இங்க இல்ல, எங்கேயுமே பார்க்க. அப்போ நம்மளுக்கு இருக்க ஒரே தீர்வு இஸ்லாம் மட்டும்தான்.
இஸ்லாத்துக்கு போனாதான் இதை எல்லாம் உடைக்கிற பவர், எல்லாத்தையும் உடைக்கிற ஒரு சக்தி ஆற்றல் இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கு. பார்ப்பனியத்துக்கு நேர் எதிரான பண்பாடுகளை கொண்டிருக்கிற ஒரு பண்பு இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கு. அவன் எதை எதெல்லாம் வேண்டாங்கிறனோ அதை தான் நம்ம கடைபிடிப்போம்னு சொல்லி சொல்றோம். அதுதான் உண்மையான பண்பாடு. அவன் எதை எதெல்லாம் ஒதுக்கு ஒரு ஒதுக்குறானோ அதுதான் உண்மையான இங்க பண்பாடா இருந்துட்டு இருக்கு. அதை தான் நம்ம வாழ்க்கை நிறைய எடுத்து செயல்பட்டு இருக்கோம். அப்போ நம்மளுக்கு நேர் எதிரானது, அவனுக்கு பார்ப்பனியத்துக்கு நேர் எதிரானது எதுனாக்கா அது இஸ்லாத்து தான். அதனால தான் அவன் உலகம் முழுக்க இஸ்லாமியர்களை ஒடுக்கிறதுக்கான அத்தனை வேலைகளும் செய்யறதுக்கு காரணம் இது ஒண்ணுதான். வளர்ந்துடக்கூடாது, இஸ்லாம் வளர்ந்துடக்கூடாதுங்கிறது தான் அவனுடைய நோக்கமா இருக்குது. ஆனா சமத்துவத்திற்காக விரும்புறவங்க யாரா இருந்தாலும் அவங்க எங்க இருக்கணும்னாக்கா இஸ்லாத்தை நோக்கி வர வேண்டிய தேவை இருக்குது. இஸ்லாத்துக்கு வந்தாதான் உண்மையான ஒரு மனிதனா நான் உணர முடியும். அது வரைக்கும் கூனி குறுகி இங்க ஆடு மாடுகளை போலதான் இருக்க வேண்டி வரும். ஒருத்தன் செத்தா கூட, ஒரு தாழ்த்தப்பட்டவன் செத்தா கூட நிம்மதியா புதைக்க முடியாத ஒரு நாடு இந்த நாடு. எங்க புதைக்கிறதுங்கிறது அவனுக்கு பெரிய கேள்விக்குறியா வரும். இஸ்லாத்துக்கு வந்தாக்கா கண்ணியமான முறையில எடுத்து அடக்கம் பண்றாங்க. உண்மையாவே அதெல்லாம் சொல்ல சொல்லி விவரிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கா. அந்த உடலுக்கு கூட அவ்வளவு கண்ணியம் கொடுக்குறாங்க. அதை வந்து உண்மையாவே யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தாங்கனாக்கா அவங்க அடுத்த நாளே கட்டாய இஸ்லாத்துக்கு மாறிடுவாங்க. கோயம்புத்தூர்ல அப்படிதான் நடந்திருக்கு நிறைய இடங்கள்ல. நாங்க வேணும்ட்டே கூட்டிட்டு போவோம். ஒருத்தர் மவுத் ஆயிட்டாருன்னா நேரா வாங்க பள்ளி வாங்க வந்து இறந்துட்டாரு, நம்ம தோழர் தான் இறந்துட்டாரு, நண்பர் தான் இறந்துட்டாரு, வாங்க பார்க்க போலான்ட்டு கூட்டிட்டு போவோம். கூட்டிட்டு போய் அவர் அந்த இது அது அது அதுக்கு அவங்க அந்த பிரேதத்துக்கு பண்ற இதெல்லாம் பார்த்தாருன்னா அதை கண்ணியப்படுத்தி எப்படி கொண்டு போய் குளிப்பாட்டி எப்படி சுத்தப்படுத்தி அடக்கம் பண்றாங்கன்னு பார்த்தாங்கனாக்கா அவ்வளோ உணர்வாங்க. இது எல்லாமே நம்ம நேரடியா பார்த்திருக்கோம், கண் கூட பார்த்திருக்கோம். அப்படி மாறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாழ்வியல பார்த்து மாறினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தை அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிடிக்காது. எங்க அம்மா கூட அப்படிதான் இருந்தது சூழல். எங்க அம்மாவே அப்படி பிடிக்காதுன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வீடியோ பண்ணிட்டு கொண்டு வந்து காமிப்பேன். கொண்டு வந்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க உணர்றாங்க, ஏய் செத்தாக்கா என்னையும் இப்படியே அடக்கம் பண்றாங்க, இப்படியே கொண்டு வந்து சேர்த்துனாங்க. அதுக்கப்புறம் நம்ம மௌலானாவை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு இதை சொல்லி வச்சு இஸ்லாத்தை ஏற்றி வச்சு அதுக்கப்புறம் அவங்க உண்மையை நான் கூட அப்படி எதிர்பார்க்கல அவங்க சொல்லுவாங்களா. ஏன்னா வாய்ப்புகள் இருக்கு, நம்ம சொல்லி வச்சா போதும். அண்ணன் சொன்னாரு, அதிகப்படியான எண்ணிக்கையில நம்ம வந்து சொல்லி வச்சிருக்கோம், அதன்படி மாத்தி இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க என் மூலமா சொன்னாரு. இந்த புகழெல்லாம் அல்லாவை தவிர வேற எவனுக்கும் கிடையாது. ஆனா அது மட்டுமல்ல, இங்க வந்து எட்டு கோடி பேரு, தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்காங்கனாக்கா அதுல மூணு கோடி பேர் ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்காங்க.
இன்னியும் வாழ முடியாம, மனிதனாக வாழ முடியாத சூழல்ல இருந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் என்னுடைய பணியை நான் பார்க்கிறேன். வேற எதுவுமே கிடையாது. இஸ்லாத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவன் முடிவு பண்ணிக்குவான். ஏன்னா நிறைய அந்த போய் சேரவே இல்லை, நிறைய இடங்களுக்கு போய் சேரல. இங்க இளைஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா, உங்க மூலமா நீங்க வந்து ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட கொண்டு போய் சேருங்க, போதும். உங்க நாள்ல, உங்க வாழ்நாள்ல நீங்க செய்யற மிகப்பெரிய கடமையா அதை பாருங்க. நூறு பேர்த்துக்கிட்ட இஸ்லாத்தை பத்தி நீங்க சொன்னா போதும். சொல்றதுக்கு தான் இங்க ஆள் இல்லை, ஆள் பற்றாக்குறையா இருக்கு. நூறு பேர்த்துக்கிட்ட சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் அதுல ஒரு பத்து பேர் ஏத்துக்கிட்டான்னாக்கா இதை விட நம்மளுக்கான ஒரு இந்த வாழ்நாள்ல இந்த வாழ்க்கைய மனிதனா பிறந்ததுக்கான அர்த்தம் வேற எதுவுமே கிடையாது. அவனை விடுவிக்கிறது தான் நம்மளுடைய வேலையா இருக்கும். அவரை அரவ அரவணைச்சு விடுவிச்சா அது இதை அதை விட சிறப்பானது. அரவணைத்தல்ங்கிறது இஸ்லாத்தினுடைய ஒரு நடைமுறையா இருக்கு, ஒரு வாழ்வியல் ஒரு கடமையா இருக்கீங்க. இதெல்லாம் அவனுக்கு சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அவன் நம்ம கூட வந்து நிற்பான். அந்த அடிப்படையில உங்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கையை வச்சு இந்த வாய்ப்பினை ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.